ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு பீன்ஸ் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், இரண்டு கா ரெண்டு காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பீன்ஸை சேர்த்துடலாம். இது கூட இப்போது கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயம், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது ஒரு லிட்டை கவர் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. தேவைப்பட்டால் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் இப்போ ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காவும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக ஒரு பீன்ஸ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.